வணக்கம். ஆஷாட நவராத்திரியுடைய நிறைவு நாளில் நிறைவா மனசுக்கு இதமா இருக்கக்கூடிய ஒரு வீட்டை உங்களுக்கு காட்டணும்னு ஆசைப்படுறேன். நான் இப்போ வந்திருக்கிறது வாணியஞ்சத்திரம் அப்படிங்கிற இடம். இது வந்து ரெடில்ஸ் சொல்லுவோம் இல்லையா, சென்னையிலேருந்து ரெடில்ஸ் அந்த பகுதியில் பக்கத்தில் ஒரு கிராமம். இந்த கிராமத்தில் ஏகாத்தம்மன் கோயில் கொஞ்சம் ஃபேமஸான கோயில். அங்கே தீமிதி திருவிழாலேருந்து எல்லாம் நடக்கும். அந்த கோயிலுக்கு வெகு அருகாமையில் இருக்கிற வீட்டுக்கு தான் வந்திருக்கேன். இந்த வீட்டுடைய ஓனர் வந்து மிஸ்ஸஸ் பிரபா, பிரபா மோசஸ். உங்களுக்கு வந்து இப்போ புரிஞ்சிருக்கும். அதாவது மோசஸ் அண்ட் பிரபா வந்து காதல் திருமணம் பண்ணிட்டு இந்த வீட்டில் வாழ்ந்துட்டு இருக்காங்க. இப்போ அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய Ashadanavaratri விழாவுடைய கொண்டாட்டம் எப்படி இருக்குங்கிறத தான் நான் அவங்க கூட ஷேர் பண்ணிக்க போறேன். வாங்க பார்க்கலாம். வாசல்ல அவங்க அழகா கோலம் போடுவாங்களாம். ஆனா இன்னைக்கு வந்து நான் வரப்போறேன் அப்படிங்கிற ஒரு பரபரப்பு காரணமா ஸ்டென்சிலை வச்சு அழகா கோலம் போட்டிருக்காங்க. அவங்க கிட்ட இருக்கக்கூடிய ஸ்டென்சில் எல்லாம் பயன்படுத்தி சூப்பரா கோலம் போட்டு வீட்டுக்குள்ள வந்தா ஒரு பக்கம் வந்து நிறைய செடி கொடிகள், அந்த செடியெல்லாம் ரொம்ப அதாவது ஹெல்த் ரிலேட்டடாகவும் சுவாமிக்கு அம்பாளுக்கு சாத்துற மாதிரியான பூக்கள் நிறைஞ்சிருக்கிற செடி கொடிகளோட இந்த வீடு இருக்கு. இப்படியே நம்ம வந்து வீட்டுக்குள்ள போறோம். வாசல்ல பிள்ளையார் கோலத்துல அழகா வரவேற்கிறாரு. வீட்டுக்குள்ள வந்தீங்கன்னா அழகா பாலா பால திரிபுர சுந்தரி அவங்களுடைய இஷ்டமான தெய்வம் குட்டி பாப்பா, கொழுக்கு மொழுக்கு பாப்பாவா அவ்வளோ அழகா திருபுவனம் பட்டுப்புடவை அவங்க அம்பாளுக்கு சாத்தி பால திரிபுர சுந்தரி குட்டி பாப்பா அழகா உட்காந்துட்டு இருக்கிற அழகு தான் நீங்க ரசிக்கிறீங்க. ஜடையெல்லாம் அவ்வளோ சூப்பரா அவங்க வந்து வச்சு விட்டுருக்காங்க. பார்த்து பார்த்து செலக்ட் பண்ணி வாங்கியிருக்காங்க. இங்க இந்த ஊஞ்சலுடைய அலங்காரம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகா இருக்கு. அவங்க ப ஒரு ஒரு விஷயமும் அவங்க கலைநயத்தோட கீழே யானை மேல பாலா அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு திருக்கோலமும் இருக்கு. மேல பால திரிபுர சுந்தரியுடைய சூப்பரான ஒரு தரிசனமும் நம்ம பார்த்தோம். அந்த ஊஞ்சலையே ஒரு தோரணங்கள்லாம் போட்டு அழகா அலங்காரம் பண்ணியிருக்காங்க. இப்ப வீட்டுக்குள்ள நுழையும் போது இரண்டு பக்கமும் பாவை விளக்குகள் வரவேற்கிற மாதிரி அழகா வாங்கி வச்சிருக்காங்க. இந்த பக்கம் ஃபுல்லா நிறைய குட்டி குட்டி பொம்மைகள். இந்த வீடு ஃபுல்லாவே நிறைய தெய்வ ஸ்வரூபங்களை அங்கங்க நம்ம பார்க்க முடியும். அப்படிதான் வச்சிருக்காங்க. கோமாதாவும் அப்படி அங்க இருக்கிற மாதிரி ஒரு செட்டப் பண்ணி வச்சிருக்காங்க. இப்ப வீட்டுக்குள்ள நம்ம போக போறோம். ரொம்ப அழகான அந்த நிலவாசல் கதவுல பிள்ளையார் வந்து சூப்பரா சகல ஐஸ்வர்யங்களையும் கொடுக்கிற வகையில அருமையா அமர்ந்திருக்காரு. ஒரு குட்டி அரேஞ்ச்மெண்ட் இங்க ஒரு சின்ன ஒரு டேபிள்ல பிள்ளையார், இங்க இருக்கக்கூடிய மான் பாருங்க, ரொம்ப அழகா பிராஸ்ல மான், பிள்ளையாரும் மூஞ்சூரும் இருக்கக்கூடிய போட் இந்த மாதிரி வச்சு ஒரு செடியும் மணி பிளான்ட் வச்சிருக்காங்க. ரொம்ப அழகான டெக்ஸ்ட் வந்து இங்க என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க. With God all things are possible. இறைமை இருக்கும்போது, இறைவன் இருக்கும்போது அனைத்தும் சாத்தியம் அப்படிங்கிறத அழகா இங்க கொடுத்துருக்காங்க. ஒரு சின்ன டால் யூனிட்டை கூட விட்டு வைக்காம அதுலேயும் ஷோகேஸ் பொம்மைகள்னு என்னென்னவோ இல்லாம அனைத்துலேயும் தெய்வம் தெய்வமயமா தெய்வீகமான பொருட்கள் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் எல்லா இடத்துலையும் நிறைச்சி வச்சிருக்காங்க. இவங்க வந்து பாபா டிவோட்டியும் கூட. இந்த இடத்துல நீங்க பாத்தீங்கன்னா கஷேத்திர புராணேஸ்வரர் அப்படின்னு இந்த, அதாவது சிவபெருமான் கோபமா இருக்கக்கூடிய அம்பிகையுடைய தாடையை பிடிச்சு தன் பக்கம் திருப்பி சமாதானப்படுத்துற மாதிரியான ஒரு சிற்பம், அழகான சிற்பத்தை அவங்களுடைய அந்த ஒரு கலைநயம் இதுல புரியிறத நீங்க பார்க்க முடியும். அவங்க எவ்வளோ வந்து ஒன்னொன்னையும் ரசிக்கக்கூடிய ஒரு பெண்மணியா இருக்காங்கன்றது இந்த போட்டோல இருந்து அவங்க ரசனையை நம்ம தெரிஞ்சுக்க முடியும். இவங்களுடைய ஷோகேஸ் ஃபுல்லாவே அழகழகான பொருட்களால நிறைஞ்சிருக்கு. நிறைய தெய்வ சுரூபங்கள் தான் பார்க்க முடியும். உட்டன் ஐட்டம்ஸ் அந்த மாதிரி பார்க்கறது, எங்கெல்லாம் அவங்க எதெல்லாம் பார்த்து ரசிச்சிருக்காங்களோ அப்படி ஒன்னொன்னு பார்த்து பார்த்து வாங்கி சேர்த்த பொருட்களால நிறைச்சிருக்காங்க இந்த ஷோகேஸை. இந்த ஷோகேஸை அப்பப்ப சுத்தம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க போல இருக்கு. அவ்வளோ அப்பழுக்கு இல்லாத நீட்னஸோட இந்த ஷோகேஸ் இருக்கிறது. தூசி கொஞ்சம் கூட இல்லாம அவங்க பார்த்து பார்த்து வச்சிருக்காங்கன்றது பார்க்கும்போதே நமக்கு தெரியுது. பிரத்யேகமா ஒவ்வொரு இடத்துலையும் அழகழகான பொருட்களை பார்த்து பார்த்து வாங்கியிருக்காங்க. எந்த ஒரு சின்ன ஒரு போர்ஷனையும் விட்டு வைக்காம அழகான சிலை வடிவங்கள் ரொம்ப அவங்களுக்கு பிடிச்சிருக்கு. பொம்மைகள் வாங்கி சேர்க்கறதுல அவங்களுக்கு நல்ல நாட்டம் இருக்கு. அவங்களுடைய கணவர் திரு மோசஸ் அவர்கள் வெளிநாடு போகும்போதெல்லாம் அங்கிருந்து கியூட் கியூட்டான பொருட்களை வாங்கிட்டு வந்து அழகழகான பொம்மைகளால நிறைச்சிருக்காங்க அவங்களோட டிவி யூனிட் அந்த பகுதியை. அழகான அக்ரிலிக் ஸ்டென்சில் கோலம் போட்டு இப்ப நம்ம பூஜா மண்டபம் அப்படின்னு ஆஷாட நவராத்திரிக்காக பிரத்யேகமா அவங்க உருவாக்கி இருக்கிற பூஜா மண்டபம் தான் நீங்க பாக்குறீங்க. குட்டி Varahi அம்பாள், அதுக்கப்புறம் Varahi அம்பாளை அழகா அலங்காரம் பண்ணி வச்சிருக்காங்க. விரலி மஞ்சள் மாலை, பவித்ர மாலை அப்படின்னு நிறைய போட்டு அம்பாளுக்கு ஜடை வச்சு புடவை அருமையா கட்டி அழகா இன்னைக்கு வீட்டுல அவங்க வீட்டுல பூத்த பாரிஜாத மலரெல்லாம் சாத்தி அழகு பண்ணியிருக்காங்க. மஞ்சள் நிற கனகாம்பரம் அப்படின்னு எல்லாம் வச்சு அழகு பண்ணியிருக்காங்க.
மேல பாத்தீங்கன்னா அம்பாள் நின்னுட்டு நடந்து வர்ற மாதிரி நின்ற திருக்கோலத்துல ஒரு அம்பிகைய காட்டணும் அப்படின்னு சொல்லி அழகா அந்த அம்பாளுக்கும் நல்ல புடவை கட்டு நார்த் இந்தியன் ஸ்டைல்ல நிறைய நகைகள் போட்டு அழகா அலங்காரமா கலச ஸ்தாபனம் நின்ற திருக்கோலத்துல அம்பாளை ஆவாகனம் பண்ணியிருக்காங்க. பக்கத்துல பாத்தீங்கன்னா இரண்டு வாழை மரங்கள் இருக்கிறதையும் அதுக்கான ஸ்டாண்டு கூட ரொம்ப அழகா பியூட்டிஃபுல்லா வச்சிருக்காங்க. வாழை கன்றுகளை அது வந்து ஆர்டிஃபிஷியலான ஒரு விஷயம்னா கூட அதை கலைநயத்தோட ஒரு சிலிண்ட்ரிக்கல் ஒரு பேனல்ல போட்டு அழகா வச்சிருக்காங்க. ஸ்டாண்ட் வந்து சூப்பரா இருக்கு. நிறைய பழங்கள் அதெல்லாம் முறத்துல வச்சு அழகா வந்து டிஸ்பிளே பண்ணியிருக்கிறதே பார்க்க ரொம்ப சந்தோஷமா இருக்கு. பக்கத்துல படி மூன்று படி ரெண்டு பக்கமும் வச்சிருக்காங்க. இந்த இடத்துல நீங்க பாக்குறது சப்த கன்னியர். சப்த கன்னியரை வந்து நம்ம ரெண்டு பக்கமுமே வச்சிருக்காங்க. அதுல மூணு மூணா ரெண்டு பக்கமும் பிரிச்சுட்டு ஒரு பக்கம் அம்பாள் வந்து ஏழாவது அம்பாளை தனித்துவமா காட்டியிருக்காங்க. நவதானியங்கள் வச்சிருக்கிற மாதிரி காட்டி அழகு பண்ணியிருக்காங்க. இந்த பக்கமும் மீதி மூன்று அம்பாளை இந்த பக்கம் வச்சிருக்காங்க. ரொம்ப குட்டியான அந்த சிலை அது நேர்த்தியா இருக்கிற மாதிரி. அம்பாளுக்கு என்னெல்லாம் இஷ்டம், வெற்றிலை பாக்கு, மஞ்சள், குங்குமம், கண்ணாடி வளையல், அப்புறம் நட்ஸ் எல்லாம் வச்சு ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாம் வச்சு நெல்லிக்காய் முக்கியமா வந்து அம்பாளுக்கு மிக உகந்த விஷயமா அதெல்லாம் வச்சு இன்னைக்கு நைவேத்தியத்துக்காக வச்சிருக்காங்க. ரொம்ப கியூட்டான இரண்டு பக்கமும் பாத்தீங்கன்னா அம்பாளுக்கு ரெண்டு பக்கமும் காவலாளிகள் மாதிரி ரெண்டு பேர் நிக்கிறது ரொம்ப அற்புதமா வாங்கியிருக்காங்க. ஆன்லைன்ல அவங்களுக்கு பிடிச்சதெல்லாம் வாங்குற ஒரு பழக்கம் அவங்களுக்கு இருக்கு. அதுவும் ரொம்ப கியூட்டா டிஃப்ரெண்டா இருந்தா மட்டும் வாங்குவேன். எப்போ போனாலுமே எனக்கு தெய்வீக பொருட்கள் வாங்குறது, ரொம்ப யூனிக்கான பொருட்கள் வாங்குறது ரொம்ப இஷ்டம் அப்படின்னு சொல்லி மனம் விட்டு நிறைய பேசிட்டு இருந்தாங்க. இந்த பூஜா மண்டபத்துடைய பேக்டிராப் கூட ரொம்ப ரொம்ப அழகா இருக்கிறத நீங்க பாக்குறீங்க. மகாலட்சுமி தாயார் அப்படியே சொர்ணத்தை வர்ஷிக்கிற மாதிரி இருக்கக்கூடிய பேக்டிராப் பிச்சுவாய் ஆர்ட் எல்லாம் போட்டு சூப்பரா ரெடி பண்ணியிருக்காங்க. இப்போ இவங்களுடைய தெய்வீகமான பூஜை அறை நம்ம பார்க்க போறோம். நான் உள்ள நுழைஞ்சோன்ன அப்படின்ற ஒரு எக்ஸ்பிரஷன் வந்தது. அதுக்கு காரணம் இங்க இருக்கக்கூடிய பாபா. ஒரு பாபா அப்படியே நின்னுட்டு இருக்காரு, பிரத்யக்ஷமா அப்படியே நின்னுட்டு இருக்கக்கூடிய சீரடி பாபாவை நம்ம தரிசனம் பண்ணிக்கிறோம். அவருடைய பாதார விந்தத்தை நமஸ்கரிச்சுக்கலாம். ஒரு ஆறடி உயரத்துல அவர் வந்து நிக்கக்கூடிய ஒரு சுரூபத்தை இங்க பூஜை அறையில வச்சு நித்தியப்படி வழிபாடு பண்ணிட்டு இருக்காங்க. இந்த ரூம் கமகமான்னு இருக்கிற மாதிரி மனமா இருக்கிறது. நம்ம இந்த இடத்துல வந்து சாநித்தியம் இருக்கு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. பூஜை அறை அப்படின்னா எவ்வளவு சுத்தமா இருக்கணுமோ அவ்வளவு சுத்தமா வச்சிருக்காங்க.
அன்னன்னைக்கு வச்ச பூவெல்லாம் அழகா எடுத்து ரிமூவ் பண்ணிட்டு எல்லா இடத்துலயுமே கொஞ்சம் கூட தூசி இல்லாம தொடச்சி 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 வச்சிருக்காங்க. ஐஸ்வர்யம் பொங்கக்கூடிய அனைத்து விதமான பொருட்களும், எந்த பொருள் எல்லாம் மகாலட்சுமி வாசம் செய்கிறாளோ அத்தனை பொருட்களையும் அவங்க அழகழகா பார்த்து பார்த்து வாங்கி ஒரு ஒரு தேர்வும் சிறப்பான தேர்வா ஒன்னொன்னும் பார்க்கும்போது வாங்கும்போது அதுல அவ்வளோ ஆனந்தமா அவங்க வாங்கி சேர்த்திருக்காங்கன்றது தெரிய வருது. ஒரு ஒரு விஷயமுமே அவங்க வாங்கும்போது எவ்வளவு யோசனைகளோட அது தனக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணும், அது தெய்வத்தோட தொடர்பு கொண்டதா இருக்கணும்னு பார்த்து பார்த்து தான் பொருட்களை இங்க சேகரிச்சிருக்காங்க. எல்லா போட்டோஸும் நீங்க பாத்தீங்கன்னா முக்கிய தெய்வங்கள் அனைத்தும் இருக்கிற மாதிரியான ஒரு முக்கியமான முக்கிய தெய்வங்கள் அனைத்தும் இருக்கிற ஒரு பூஜை அறையாதான் இந்த அறை இருக்கு. ரொம்ப சின்ன அறையா இருந்தாலும் அதுல அனைத்து தெய்வங்களும் இதுல வந்து நிறைஞ்சு இருக்கிறத பரிபூரணமா நம்ம உணர முடியுது. ரொம்ப அழகான இந்த பூஜை ரூமை நீங்களும் பார்த்து ஆத்மார்த்தமான பிரார்த்தனைய முன் வச்சிருப்பீங்க. செடிகளை அவசர அவசரமா காட்டிட்டு வீட்டுக்குள்ள உங்களை கூட்டிட்டு போயிட்டேன். இப்ப நீங்க பாக்குறது மூங்கில் மரம், பப்பாயா, மருதாணி, எதெல்லாம் வந்து வீட்டுல நம்ம முக்கியமான செடிகள்னு வச்சிருப்போமோ. மல்லிகை பூவை இன்னைக்கு வந்து அவங்க பறிக்கல, அந்த குண்டு மல்லியை உங்களுக்குன்னே விட்டு வச்சிருக்கேன், நீங்க வந்தோடனே பறிச்சு கொடுக்கணுன்ற அந்த அன்பு காட்டினாங்க. இங்கேயும் பாபா வந்து இந்த தோட்டத்தை அப்படி ஒரு தோட்டத்துல ஆனந்தமா உட்கார்ந்துட்டு இருக்காரு பாபா அழகா. அதே மாதிரி இங்க பக்கத்துல மஞ்சள் வீட்லயே பறிச்சுக்கிற மாதிரி மஞ்சள் செடி வளர்த்திருக்காங்க. குட்டி குட்டியா அழகா அந்த மருதாணி செடியே நிறைய வச்சு எல்லாமே டூப்ளிகேட்ஸ் பண்ணிருக்காங்க. ஏன்னா ஒரு செடி வந்து கொஞ்சம் பலன் கொடுக்க லேட் ஆனதுன்னா கூட இன்னொரு செடி பலன் கொடுக்கும்னு சொல்லி இந்த மாதிரி செம்பருத்தி, நம்முடைய நாட்டு செம்பருத்தி வச்சிருக்கிறதா இருக்கட்டும், அங்கங்க பாபா இந்த தோட்டத்துல அவர் எப்போதும் இருந்துட்டு இருப்பேன், எனக்கு ஆனந்தமா காற்று வாங்கிட்டு நிம்மதியா பச்சை பசேல்னு புல்வெளியை பார்த்துட்டு இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு தோட்டமா, ஒரு சின்ன தோட்டம்னா கூட அந்த தோட்டத்துல அழகா துளசி மாடத்தை வச்சு அதை வந்து நீங்க எப்படி அவங்க எவ்வளவு அழகா பராமரிக்கிறாங்கன்றது நம்ம பார்த்தாலே தெரியும். மஞ்சள் நிற கனகாம்பரம் வந்து அவங்க வீட்டுல பூத்து நித்தியப்படி பூக்கிற பூவை வந்து சாமிக்கு வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த கனகாம்பரம் தான் நீங்க பாக்குறீங்க. கனகாம்பரம் செடி குட்டி குட்டியா அழகா பட்டு ரோஜாக்கள் சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரியான செடி. அரளி பாருங்க, ஒரு சின்ன செடி, அதுல ஒரு பத்து அரளி பூ பூத்திருக்கு. இவ்வளவுதான் இருக்கு, என் உயரத்துக்கு தான் இருக்கு அந்த செடி, அதுல அவ்வளவு பூத்திருக்கு. மாதுளம் பூ பூத்திருக்கிறதெல்லாம் நம்ம பாக்குறோம். அதெல்லாம் அழகா ஒரு குட்டி தோட்டம், நெல்லிக்காய் மரமும் செடியும் வச்சிருக்காங்க. இப்படி ரொம்ப தெய்வீகமா இருக்கு இந்த குட்டி தோட்டம். இப்ப நம்ம ஒரு குட்டி விளையாட்டு விளையாடுவோம்.
தொட்டா சினுங்கி மூடி இது பாருங்க. இந்த பக்கம் தொடுவோமா? அழகா இந்த பாருங்க, இந்த பக்கம் நான் தொட்டுட்டேனா அப்படி வெக்கப்பட்டு அது மூடிக்கிறது. இது கொஞ்சம் கூச்சம் இல்லாததா இருக்கும் போல இருக்கு. எவ்வளோ அழகா இந்த செடிகளை பார்த்து பார்த்து வச்சிருக்கிறாங்க. இது பாருங்க, ஃபுல்லா மூடிடுச்சு. இங்கே வைப்போமா? அது எவ்வளோ சென்சிட்டிவா இருக்கு பாருங்க. ஒரு செடி இப்படி கை வச்ச உடனே அப்படியே மூடிக்குதுன்னா என்ன மாதிரியான ஒரு சென்சிட்டிவிட்டியோட இருக்கிற ஒரு செடியா இருக்கு பாருங்க. இது பாருங்க, ஒரு சின்னதா லைட்டா பட்டா கூட உடனே மூடி ஃபுல்லா மூடிடுச்சு. சூப்பரா இருக்குல்ல? நித்திய மல்லி, நித்திய முல்லைன்னு நினைக்கிறேன். முல்லை கொடியை வந்து அப்படியே வீட்டோட மேல் வரைக்கும் படர விட்டுருக்காங்க. இந்த பக்கம் முருகப்பெருமான் வேற நிக்கிறாரு. அழகா முருகப்பெருமான் தரிசனம். இந்த பக்கம் ரோட்ல போறவங்க எல்லாரும் பாக்குற மாதிரி அழகா முருகப்பெருமான் அங்க காட்சி கொடுக்குறாரு. இந்த செடி என்ன தெரியுமா? ரொம்ப ரேரான ஒரு செடி, பிரம்ம கமலம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு வருஷத்துல பூத்து பூத்துரும் அப்படின்னு சொல்லி இருக்கிறதுனால ரொம்ப நம்பிக்கையோட பராமரிப்பு பண்ணிட்டு இருக்காங்க. விரைவில் இது பூத்து அம்பாளுக்கு அந்த பாலாம்பிகை அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் இல்லையா, பாலாவுக்கு அந்த பிரம்ம கமலத்தை சாத்தி அவங்க நம்ம கூட போட்டோ ஷேர் பண்ணிக்கணுன்றது என்னோட பிரார்த்தனை. திருமதி பிரபா மோசஸ் அவர்கள் தான் இவங்க. இவங்கள அலங்கார் ஹேண்டிகிராஃப்ட்ஸ்ல பார்த்தப்ப ஆஷாட நவராத்திரிக்கு நீங்க கண்டிப்பா வரணும் வரணும்னு டெய்லி ஃபாலோ அப் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இந்த Ashadanavaratri ஆரம்பிச்சு இவங்க ஒரு பக்கம் தயக்கமும் இருக்கும் இவங்களுக்கு, நான் ரொம்ப பிஸியா இருக்கேன் கூப்பிட்டா வருவேனா அப்படின்னு சொல்லி. கிட்டத்தட்ட ஒன்னே கால் மணி நேரம் டிராவலில் தான் வந்தேன். வரும்போது முல்லைப்பூவெல்லாம் கட்டிட்டு நானும் தலைக்கு வச்சுட்டு அம்பாளுக்கும் எடுத்துட்டு வந்தேன். ரொம்ப சந்தோஷமா இருந்தது. பிரபா, நீங்க வந்து உங்களுடைய கணவர் வந்து கிறித்துவர் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க இல்லையா? ஸோ உங்களுக்குள்ளார இந்த இந்த மாதிரி செலிப்ரேஷன், இந்த மாதிரி வழிபாடு பண்ணும்போது எந்த பிரச்சனையும் வருது இல்லையா?
சாமி கும்பிடறதுக்குலாம் அவர் எப்பவுமே எந்த பிரச்சனையும் பண்ணதில்லை. அவரும் நிறைய ஹெல்ப் பண்ணுவார். எல்லாம் என்ன வேணுமோ அது கூட வாங்கி கொடுத்துட்டு போவார். என்னென்ன தேவையோ பூ, பொருள், மங்கள பொருட்கள் எல்லாமே அவர் வாங்கி கொடுத்து தான் இப்போ கூட ஊருக்கு போயிருக்காரு. அவர் இப்போ இல்லை, ஹைதராபாத் போயிருக்காங்க ஆஃபீஸ் விஷயமா. வந்தாருன்னா ரொம்ப சந்தோஷப்படுவார்.
சூப்பர். உங்களோடது க காதல் கல்யாணம். முன்னாடியே நீங்க முன்கூட்டியே பேசி நமக்குள்ளார இந்த பிரச்சனையெல்லாம் வரக்கூடாது அப்படின்னு பேசுனதுனால அந்த புரிதலா இயற்கையாவே அவருக்கு அந்த இயற்கையாவே அப்படிதான்.
இயற்கையாகவே அப்படிதான்
உங்க கூட நம்ம கோயில்களுக்கெல்லாம் வருவாரா?
வருவார். சபரிமலைக்கு நாலு வாட்டி போயிருக்காரு.
Very good, very good, சூப்பர்.
நானும் ஒரு வாட்டி போயிருக்கேன்.
நீங்க போவீங்களா அவர் கூட சர்ச்சுக்கெல்லாம்?
ஆ போவேன். ஏன்னா நான் படித்ததே கிறிஸ்டியன் ஸ்கூலுன்றதுனால ஃபஸ்ட்டு பீரியடு ஸ்கிரிப்சர் கிளாஸ் தான்.
ஓ
ஸோ அதனால அந்த ஒரு இது எனக்கு இருந்ததில்லை. எல்லா சாமியும் ஒன்று தான்.
சூப்பர். அவ்வளவுதான். எவ்வளோ அருமையா ஒரே ஒரு வார்த்தையில முடிச்சிட்டாங்க. அன்பே சிவம்னு நம்ம சொல்லுவோம், எல்லா சாமியும் ஒண்ணுதான் அப்படிங்கிறது எந்த பாகுபாடும் இல்லாம மதத்தின் பேரால சர்ச்சைகளும் பிரச்சனைகளும் இல்லாம மனிதநேயத்தை வளர்த்துக்கிட்டு ஆன்மீக பாதையில அது எந்த மதமா வேணாலும் இருக்கட்டும், அந்த அந்த மதம் போதிக்கக்கூடிய கொள்கைகளை ஃபாலோ பண்ணி அந்த மதத்துக்கு உண்மையா நம்ம இருந்தோம்னா அது நிறைவா இருக்கும். அடுத்தவங்களை டிஸ்டர்ப் பண்ணாம அடுத்தவங்களை பத்தி விமர்சிக்காம இருக்கிறது தான் சிறப்பான ஆன்மீகம் அப்படிங்கிறது தான் இவங்க குடும்பத்தை பார்த்து நான் ரொம்ப ஆச்சரியப்பட்டேன். நான் வரும்போது ரொம்ப பிளாங்கா ஒரு சப்ஸ்கிரைபர் நம்மளை வந்து ஆஷாட நவராத்திரிக்கு கூப்பிட்டுருக்காங்கன்னு சொல்லிட்டு வந்தேன். ஆனா இங்கே ரொம்ப பிரமிப்பா இருந்தது எனக்கு. இவங்க குடும்பத்துல கணவன் மனைவியுடைய அந்த ஒரு புரிதல், நல்ல புரிதலோட தன்னோட மனைவிக்கு அவர் ஹெல்ப் பண்றதா இருக்கட்டும், ஒரு பக்கம் இவங்களுடைய ஆன்மீக பாதையில வீடு ஃபுல்லாவே அனைத்து இடத்துலையும் எல்லா சாமியும் வச்சிருக்காங்க. அப்படி இருந்தும் அவர் வந்து எந்த ஒரு அதை பத்தி ஒரு விமர்சனம் இல்லாம இருக்கிறதுங்கிறது உண்மையிலே அவர் வந்து நல்ல ஒரு புரிதலோட இருக்கக்கூடிய பக்குவப்பட்ட ஒரு ஆன்மாவா எனக்கு தெரிகிறாரு. அவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை நான் தெரிவிச்சுக்கிறேன்.
நான் வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டியில் வந்து ஃபஸ்ட்டு கொலு வைக்க ஆரம்பித்ததே வந்து நவராத்திரி கொலு வைக்க ஆரம்பித்ததே டூ தௌசண்ட் டுவெண்ட்டி தான். அது கூட எனக்கு வந்து ஒரு ஒரு அம்மா, அவங்க பேர் பானுமதி, அவங்க சொல்லி தான் எனக்கு இந்த சா இதெல்லாம் வந்து எப்படி பண்ணணும், எப்படி ஸ்லோகம் சொல்லணும், என்ன நெய்வேத்தியம் பண்ணணும் எல்லாமே அவங்க சொல்லி கொடுத்து தான் நான் பண்ணேன். அதுக்கப்புறமா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் Varahi பற்றி எல்லாரும் பேசுவாங்க. ஆனால் அந்த அம்மா எப்படி இருப்பாங்க, எப்படி ஃபேஸ் இருக்கும்னு கூட எனக்கு தெரியாது. ஆனால் நானே மஞ்சளில் அந்த அம்மா முகத்தை இது பண்ணி இமேஜின் பண்ணி அப்படி நான் வராகமூர்த்தி மாதிரி தான் இருப்பாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதே மாதிரி மஞ்சளில் முகம் பிடிச்சி அந்த அம்மாவுக்கு பாவாடை சட்டெல்லாம் தச்சு போட்டு நகையெல்லாம் போட்டு ஃபஸ்ட்டு டைம் நான் அப்படி தான் அந்த அம்மாவை வந்து வழிபட்டேன். பதினோரு வாரம் சனிக்கிழமை சனிக்கிழமை அந்த அம்மாவுக்கு விளக்கேற்றிட்டு வந்தேன். எல்லாரும் சொன்னாங்க, தொடர்ந்து ஏற்ற முடியாது, உடம்பு முடியாமல் போயிடும். ஆனால் எனக்கு உடம்பு முடியாமல் போனாலும் நான் உட்காந்து விளக்கு ஏற்றினேன். எல்லாருக்கும் அந்த ஃப்ளாட்டில் இருக்க எல்லாருக்கும் கொரோனா வந்தது. ஆனால் எனக்கும் என் பிள்ளைக்கும் வரல. நாங்கள் வந்து அந்த அளவுக்கு அந்த Varahi வந்து எங்களுக்கு எல்லாமே பண்ணோம். அதனால டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன்லேருந்து இந்த Ashadanavaratri வழிபட ஏ- ஏற்பாடு பண்ணேன். இந்த மாதிரி இந்த நவராத்திரியை கும்பிட்டு எனக்கு வந்து நிறைய வந்து நல்லது நான் பண்ணியிருக்காங்க அம்மா. என் பிள்ளைக்கு வந்து வேலை கிடச்சிது. முதல்ல காலேஜ் படிப்பு முடிஞ்சுது, அதுக்கப்புறம் வேலை கிடச்சிது, அதுக்கப்புறமா பிள்ளைக்கு வேலையும் கல்யாணமும் ஆயிடுச்சு. எல்லாரும் நல்லா இருக்கணும், பார்க்குற எல்லா குடும்பத்துக்கும் Varahi அம்மன் வந்து நல்லது செய்யணும், அதுதான் நான் வேண்டிக்கிறேன்.
திருமதி பிரபா அவங்களுடைய வாழ்க்கையில சகல சௌபாக்கியத்தோட எப்பவும் மகிழ்ச்சியா இருக்கணும் அப்படின்னு நான் அன்னை மீனாட்சியை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நன்றி.